ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கே வேகமாக ஓடுறீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த காலை வேளையில் என்ன பாஸ்டர் இப்படி சொல்லிட்டீங்க? எதை எடுத்தாலும் பரபரப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை. எதை எடுத்து எந்திரிச்ச நேரத்துலேருந்து சடப்பட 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 எல்லாத்துலேயும் அவசரம்தான். சோறு வெந்து பாதி, வேவாத பாதி, துணி துவைச்சி பாதி, துவைக்காமல் பாதி, காய போட்டு பாதி, காயாமல் இப்படியே மனிதன் எங்கே எந்த திசை பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் இங்கே ராகு காலங்க, அங்கே மேற்கு சூளம் கிழக்கு சூளம் அது இதுங்க. ஆனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்து ஒரு மெயின் ரோடு எல்லா திசையிலும் போக தான் செய்யலாம். எங்கேயாவது கூட்டம் குறைஞ்சிருக்கா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. மனிதனுடைய ஆசை என்ன? எது எடுத்தாலும் உடனே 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 உடனே. தீயை பற்ற வச்ச உடனே தண்ணி கொச்சிருன்னு நினைக்காங்க. தோசைக்கு மாவை ஊற்றுன உடனே வெந்துடும்னு நினைக்காங்க. நீ எங்கே பார்த்தாலும் எல்லா விதத்திலும் ஜோம் பண்ண உடனே பதில் வந்துடணும். பைபிளை வாசிக்க கூட கையில் தூக்குன உடனே ஒரு 1 லட்ச ரூபா நமக்கு வந்துடும், உடனே வேலை கிடச்சிருக்கும். என்ன அப்படின்னா மனிதனுக்கு காத்திருக்க முடியலை. இன்றைக்கி அநேக ஆக்சிடென்ட்டுகளுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதாவது நாங்கள் டிரைவிங் ஸ்கூலெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், 99.99% ஆபத்தை விபத்துக்களை தவிர. எத்தனை நிமிஷம்? ஒரே ஒரு நிமிஷம். நம்ம ஆட்கள் அதை தான் இருக்க மாட்டாங்க, எங்கேயாவது உள்ளே போய் சொருகிடுவோம் சொன்னார். அப்படி நம்முடைய இந்த வாழ்க்கையில் நம்ம ஓடக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்த ஒரு மிக முக்கியமான ஆலோசனை என்ன அப்படின்னா, யூதாவின் புஸ்தகம் 21ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள்.
காத்திருங்கள், வெயிட் பண்ணுங்க. எதை எடுத்தாலும் இந்த டாக்டர் போய் காட்டுமா, சரியில்லை, ரைட்டு, அடுத்த டாக்டர், அடுத்த டாக்டர். இந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இப்படி தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். அநேக வைத்தியர்களால் வேதனைப்பட்டார். எதுக்கு ஏன் இந்த இவ்வளோ அவசரத்தில் எதுக்கு ஓடுதும்? ஜெபிப்பதற்கே நேரம் கிடையாது கூட்டத்துக்கு. ஆனால் அவசரப்படாத ஒரு இடம் என்ன அப்படின்னா சர்ச்சு தான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் சர்ச்சுக்கு மட்டும்தான் அவசரம் வர மாட்டாங்க. முடிஞ்ச உடனே அத்து பிடுங்கி ஓடிடுது. தேவ சமூகத்தில் காத்திருக்கணும், வெயிட் பண்ணணும். காத்திருந்தால் தேவ இரக்கம் கிடைக்கும். தேவ இரக்கம் கிடைத்தால் எல்லாமே கிடைக்கும். இப்போ என்ன அப்படின்னா, ஆண்டவருக்காக தாவீது சொன்ன நம்மளை கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன்.
கொஞ்சம் ஆண்டவருக்காக பொறுமையாக இருங்க. எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல புலம்பி ஆண்டவர் விட்டு தூரமாக ஓடிடாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 25 இயர்ஸ் ஆபிரகாம் வெயிட் பண்ணால் அப்புறமா ஆண்டவர் எது கொடுத்தாலும் சரி சிறப்பாக தருவார். நல்ல வாக்கு தத்துவத்தின் மகன் ஈசாக்கை கொடுத்தார். அப்போ காத்திருந்தால் போதும். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்லையா நமக்கு? அதை தான் கர்த்தர் கிரியை செய்யும் வரைக்கும் நமக்கு பொறுக்க முடியல. கொஞ்சம் காத்திருங்க, நிச்சயமாய் அவர் என்ன செய்வார். தாவீது வாழ்க்கையில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பும் கூட காத்திருந்தான். சவுலை தள்ளிட்டாரு, அபிஷேகம் போயிட்டு தாவீதைத்தான் தெரிந்து கொண்டான். ஆனாலும் காத்திருந்தான். வேலை வந்தபோது ராஜாவாக முடிசூட்டப்பட்டான். அதனால் நீங்கள் எதுக்கும் மனசு குழம்பாங்க. ஆண்டவருக்கு ஜோம் பண்ண, ஊழியம் செய்தன, வேலை செய்தன, எனக்கு கண்டிப்பாக தருவார். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு போதும் வெட்கப்பட விடவே மாட்டார். 18 வருஷம் கூனி 18 வருஷம் சர்ச்சைக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இயேசு அந்த அம்மாவுக்காகவே வந்து ஒரு சுகத்தை கொடுத்து நடத்தினார் இல்லையா? எத்தனை வருஷம் பர்த்திமு காத்திருந்தாலாம் தெரியாது. இயேசு வருகிற வரைக்கும் காத்திருந்தான். வந்தார், கூப்பிட்டான், பார்வை அடைந்தார். நீங்களும் ஆண்டவருக்காக காத்திருங்க. நிச்சயமாய் தேவன் உங்கள் விருப்பத்தை எல்லாவற்றையும் நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு ஞாயிறு ஆறாங்கள கலந்து கொள்ள, நாளை மறுதினம் அனுதின கண்மணியை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக.